சரவணன் வந்து தங்கமயில புடிச்சு திட்டுறாங்க. உங்க அப்பா எங்க கடையில வந்து உக்காந்துக்கிட்டு எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை செலவு மொத்தத்தையும் எங்க கடையில இருந்து எடுத்துட்டு போறாங்க. யாருக்குமே தெரியாம 500 ரூபாய் காசெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. தன்னு பொண்ணோட கடை தான் சொல்லிட்டு எங்க அப்பா எடுத்திருப்பாங்க, அவரை எதுவும் திட்டாதீங்க, நானுமே சொல்லிடுறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. உடனே தங்கமயிலே அவங்க அப்பாக்கு கால் பண்ணி பேசுறாங்க. ஏன் என்னை நிம்மதியா நீங்க வாழ விட மாட்டீங்களா? நான் தான் அந்த கடைக்கு போக வேண்டாம்னு சொன்னேன்ல, சரி போறீங்க, நல்லா கரெக்டா வேலை செஞ்சுட்டு வீட்டுல போறது எதுக்கு?
எதுக்கு வீட்டுக்காரங்க ஏதோ நிறைய பணம் வச்சுட்டு இருக்கிறாங்க, நிலம் வாங்குறேன்னு சொல்றீங்களே.
எல்லா மளிகை சாமானமும் நீங்க கடையில இருந்து எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு தங்கமயில் அவங்க அப்பாவை திட்டுறாங்க. நான் ஒன்னும் எனக்காக எடுக்கல, உன்னுடைய தங்கச்சிக்காக தான் எடுத்தேன். அவ காலேஜுக்கு போறா, நல்லா விதவிதமா அவளுக்கு சமைச்சு போடணும் இல்ல, அதனாலதான் நான் எடுத்தேன் அப்படின்னு எங்க அப்பா சொல்றாங்க. தங்கமயில் அப்பா மறுபடியும் கடைக்கு வந்துடுறாங்க. நிறைய பணம் எல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம நேற்றுக்கே 500 ரூபாய் எடுத்தோம், யாருமே கண்டுக்கல, ஆத்து தண்ணி எவ்வளோ ஓடுது, அதுல கொஞ்சோண்டு எடுத்தா எனக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் எடுத்து சோப்புல போட்டு வச்சுக்கிட்டாங்க.
எதுக்கு வீட்டுக்காரங்க ஏதோ நிறைய பணம் வச்சுட்டு இருக்கிறாங்க, நிலம் வாங்குறேன்னு சொல்றீங்களே.
எடுத்தது வந்து சரவணன் பார்த்துடுறாங்க.